என் பிள்ளைகளே, நீங்கள் விசேஷித்தவர்கள். என் மகனே, நீ விசேஷித்தவன். என் மகளே, நீ விசேஷித்தவள். ஆகவே நீ பயப்படாதே. எனக்கு நீ விசேஷமானவன், விசேஷமானவள் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஆண்டவர் இந்த இடத்தில் சொல்லும்போது, நீங்கள் எதை குறித்தும் பயப்படாதங்க. ஒரு காசுக்கு ரெண்டு அடைக்கலான் குருவிகளை விற்கிறாங்க. அது கூட பிதாவின் சித்தம் இல்லாம கீழே விழாது. தேவனுக்கு தெரியாம எதுவுமே நடக்க முடியாது. நான் குருவிகளை கூட கவனமாய் பார்க்கிற தேவன். உன் மேல அக்கறை இல்லாம இருப்பனா? உனக்காக ஜீவனையே கொடுத்திருக்கிறேனே, ரத்தத்தை சிந்தி இருக்கிறேனே, நீ விசேஷமானவன் அல்லவா, விசேஷமானவள் அல்லவா என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எப்படி விசேஷம் நினைக்கிறீங்களா? சிருஷ்டிப்பிலே நீங்கள் விசேஷமானவர்கள். ஒரு பறவையை மிருகையை சிருஷ்டிக்கும் போது ஒரு வார்த்தை சொன்னார், உண்டாகிவிட்டது. மனிதனை